உலகெங்கும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம இந்த தலைப்பில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் தான் Sanibhagwan மீன ராசிக்குள்ளே நுழைந்தார். இப்போ நிறைய ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டமும் பயமும் செல்ல வேண்டிய கொள்ள வேண்டிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குமோ அப்படிங்கிற நிலையில் இருந்தாங்க. ஆனால் நம்ம Retro Aanmeegam மூலமாக சொன்னோம், பதட்டப்படாதீங்க, Sanibhagwan வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையானவர், பல நன்மைகளை செய்யக்கூடியவர் என்று சொன்னோம். அதே மாதிரி தான் இப்போ கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே நம்மளுடைய Sanibhagwan என்ன பண்ணுறாருன்னா மீன ராசியிலேயே வக்ரம் அடைகிறார். முன்னெல்லாம் வக்ரம் அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வந்துடுவாருன்னு சொல்லி கணக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா Sanibhagwan மீன ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக வக்ரம் அடைகிறார் என்பது கணக்கு. அப்போ அவர் எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரையும் இருக்கிறார், வக்ர நிலையில் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையும் Sanibhagwan கிட்டத்தட்ட 4 மாதம் 14 நாட்கள் வரையும் Sanibhagwan நம்முடைய மீன ராசியில நட்சத்திர ரீதியாக வக்கரமடைகிறார் என்று பார்க்குறோம். இதில் நட்சத்திரங்கள்னு சொல்லி பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் எந்த நட்சத்திரத்தில் வக்கரமடைகிறார்னா உத்திரட்டாதி நட்சத்திரமான சனி பகவானுடைய நட்சத்திரத்திலேயே கிட்டத்தட்ட அவர் எத்தனை நாட்கள் பயணிக்கிறார் வக்ர நிலைன்னா 84 நாட்கள் வந்து நம்முடைய Sanibhagwan பயணிக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பின்னோக்கி நகர்ந்து பூரட்டாதி நட்சத்திரமான மீன ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 56 நாட்கள் வக்ர நிலையில் பயணிக்கிறார். அதற்கு பிறகுதான் அவர் என்ன பண்ணுறார், வக்ர நிவர்த்தி ஆகிறார் என்று பார்க்குறோம். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, உங்களுடைய சுய ராசிக்கான சனி வக்ர பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு Sanibhagwan வக்ர நிலையில் அமர்ந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார்? Sanibhagwan வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்ததிபதி மற்றும் 3ஆம் இடத்ததிபதியான Sanibhagwan உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்ர நிலையில் அமர்ந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போறாரு, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு, என்னென்ன விஷயத்தை கவனமாக இருக்கணும்னு சொல்றாரு, இதுதான் நம்ம பார்க்க போறோம். இந்த தனுசு ராசிக்குன்னு ஒரு சிறப்பு உண்டுங்க. எங்கே இருந்தாலும் எந்த நீங்கள் இடத்துல என்ன வேலை பார்த்தாலும் சரி, அந்த இடத்துல குருவாகவே நீங்கள் செயல்படுவீங்க.
உங்களுடன் இருப்பவர்களை பாதுகாத்து கொள்வதில் மிக அக்கறை கொள்வீங்க. ஒரு கேடயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய மனம் ஒரு செயல்பாடை செயல்படுத்தும். தனக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் சரி, தன்னுடைய கவலைகள் 1000 இருந்தாலும் சரி, தன்னுடன் இருப்பவர்கள் நல்லா இருக்க வேண்டும், தன் உடன் பிறந்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரே அதிகமான எண்ணம் கொண்டது நீங்கள் தான். எல்லா நேர்களும் கும்பிடலாம், ஆனால் முழு மனதோடு தன் உடன் பிறந்தவர்களுக்காக, தன்னை நம்பியவர்களுக்காக இறை வழிபாடுகள் மூலமாக ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று கைகூப்பி வேண்ட நேர்களில் முதன்மையான நபர்கள் நம்மளுடைய தனுசு ராசி நேர்கள் தான் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் கொண்ட உங்களால் கிட்டத்தட்ட அந்த ஒரு 1.5 வருட காலமாக பட்ட பாடு பெரும்பாடு, வேலை போராட்டம், இருக்கிற இடத்துல மதிப்பு இல்லை, ஒரு ஆசிரியராக வேலை பார்த்து கூட அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல, சந்தோஷம்னா என்னங்கிற சூழ்நிலையை நீங்கள் சந்திச்சுட்டு வந்தீங்க. ஏதோ குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்த பிறகு கொஞ்சம் பரவாயில்ல, அப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் என்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அதான் சொல்லுங்க அப்படின்னா, குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகளும் கிடைக்கும். இப்போ இந்த காலகட்டங்களில் இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் யாருக்கெல்லாம் தனுசு ராசினியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதோ அவர்கள் அந்த குழந்தைகள் அனைத்துமே உங்களுடைய முன்னோர்களாக இருப்பார்கள். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. இந்த 4 மாத காலங்களில் உங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகள் உங்களுடைய முன்னோர்களின் சாடையில் இருப்பதற்கான பாக்கியம் உண்டாகும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டேங்காங்க, உங்களுடைய செயல்பாடை புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்கன்னு சொல்லி நீங்கள் மனசார வருத்தப்பட்டு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குழந்தை உங்களுடைய பேச்சை கேட்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இன்னார் மக இன்னார் மக அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உறுதியாக உண்டாகும். தொழிலில் நல்ல விதமான வளர்ச்சி, ரொம்ப எக்ஸ்பெக்டட் ஆயிருவீங்க. நல்ல ஒரு அனுபவசாலி அப்பா நீ, பரவாயில்லையே, கடந்த ஒரு 4 மாதத்தில் இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டியே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்க போகுது. புதிய தொழில் தொடங்குவதற்கான சூழ்நிலையெல்லாம் கோச்சார கிரகங்கள் ரீதியாக இருக்கிறது. ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்களுடைய உறவுகளான சகோதர சகோதரிகள் மூலமாக நீங்கள் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்க போறீங்க. கடந்த 1.5 வருஷம் காலமாக தனித்து விடப்பட்டு தன்னுடைய செயல்பாடுகளை தானே செஞ்சு போராடி கஷ்டப்பட்டு வந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
உங்கள் மீது ஒரு அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் செயல்பாடுகள் ஏற்பட போகுது. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை என்னென்னா, மன வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்கள் மேலே கேஸ் போட்டிருப்பாங்க, ஒரு வம்பெழுத்து உங்ககிட்ட ஒரு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் செய்யாத பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு சொல்லி உங்கள் மேலே பழி கூட போட்டிருப்பாங்க. அப்போ இது எப்படா நான் வந்து இல்லைங்கிறத ப்ரூஃப் பண்ணுவேன், எப்போ தான் எனக்கு அதற்கான உண்மையான தன்மையை நான் வெளி கொண்டு வர முடியும் அப்படின்னு காத்திருக்கிற அன்பார்ந்த தனுசு ராசினியர்களுக்கு உறுதியாக அதற்கான செயல்பாடுகளை சனி வக்ர பயிற்சி மூலமாக நீங்கள் அடைய போறீங்க என்பது நிதர்சனமான உண்மை. வெளிநாட்டு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா உறுதியாக முயற்சியில் வெற்றி உண்டு. வெளிநாட்டிலேருந்து நீங்கள் தாயகம் வரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதற்கான செயல்பாடுகளும் நடைபெறும். ஒரே ஒரு விஷயந்தான், புதிதாக கடன் வாங்கன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தயவு செய்து தவிர்த்துருங்க. எக்காரணத்தை கொண்டு புதிய கடன் வாங்குவதை ரொம்ப ரொம்ப கவனமாக யோசிக்கணும். உங்களை தூண்டி விடுவாங்க, உங்களை அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு ஆசை வார்த்தையை தூண்டி விடுவாங்க. தயவு செய்து அதை நம்பி ஏமாந்துடக்கூடாது என்பது என்னுடைய கவனம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா, கூட்டு தொழில் பண்ணுற, சொந்தமாக தொழில் செய்து பார்ட்னர்ஷிப் மூலமாக தொழில் தொடங்கலாமா அல்லது பார்ட்னர்ஷிப்லேயே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற நம்முடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு சொல்வது என்னென்னா, உறுதியாக தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. பார்ட்னர்ஷிப்பில் தொழிலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய தொழிலுக்கான ப்ளஸ் மைனஸ் என்ன செஞ்சால் என்ன விஷயம் கிடைக்கும், என்ன விஷயம் என்ன எதிர்வினையான விஷயங்கள் கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு நிதானமாக புரிந்து கொண்டு செயல்படுங்க. எல்லாமே அவன் பார்த்துக்குருவான் அவன் பார்த்துக்குருவான்னு சொல்லி விட்டுட்டு வந்தீங்கன்னா அவரே கடைசி வரையும் பார்த்துக்குருவார், நீங்கள் வெளியே தான் நிற்கணும். ஓகேவா? அப்போ இந்த 4 மாதம் 10 நாளில் உங்களுடைய தொழிலில் நீங்கள் முழுமையான அக்கறை செலுத்துனீங்க அப்படின்னா, முழுமையான செயல்பாடை ஃபுல் இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் பண்ணீங்கன்னா உறுதியாக பாதிப்பு கிடையாது. அதை விட்டுட்டு நீங்கள் அவசரப்பட்டு யோசிக்காமல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பாதிப்பு வரும். அந்த இடத்துல ஒரு மன வருத்தத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துருங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த சனி வக்கர பயிற்சிக்காரங்களை புதிய வீடு மனை வாங்குவதற்கான யோகம் உண்டு. இடம் வாங்கி வீடு கட்டுவதற்கான சூழ்நிலையெல்லாம் Sanibhagwan உங்களுக்கு செயல்படுத்தி கொடுக்க போகிறார் என்பது உண்மை. ஒரு வீடு வச்சுக்கிங்கன்னா இன்னொரு வீடு எக்ஸ்ட்ரா கட்டுவீங்க, இன்னொரு வீடு எக்ஸ்ட்ரா கட்டக்கூடிய வாய்ப்பு கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றன. இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சின்ன சின்ன பாதிப்பு, சின்ன சின்ன விஷயங்களில் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயம், ஃபஸ்ட்டு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில் இருந்தால் அந்த கோவிலில் சென்று சனிக்கிழமை வடை மாலை சாற்றி, அல்லது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருந்தால் வடை மாலை சாற்றுங்க. இல்லை பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா வடை வந்து தானமாக கொடுங்க. கோவிலுக்கு வரவங்களுக்கு வடையை வந்து ஒரு 20 வடையோ 30 வடையோ 50 வடையோ உங்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம். எத்தனை வடை வந்து பிச்சு கொடுத்தாலும் சரி பிக்காமல் கொடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து யாருக்காச்சும் தானமாக கொடுத்தீர்கள் என்றால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய பாதிப்பு வராது. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்களையும் நிறைய விதமான முன்னேற்றங்களையும் இந்த சனி வக்ர பயிற்சி மூலமாக தனுசு ராசி அன்பர்கள் உறுதியாக பெறக்கூடிய சூழ்நிலை, இயக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் இயக்கி கொடுக்கின்றன. இந்த கோச்சார Sanibhagwan உங்கள் லைஃப்பில் எதிர்பார்க்காத மாற்றங்களை கொடுக்க போகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே சனி வக்கர பயிற்சிக்கான உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை. இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அல்லது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, அல்லது வக்கர பயிற்சி, அதிசாரம் எதுவாக இருந்தாலும் சரி, குறைஞ்சது 20% தான் இந்த கோச்சார கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்பதை உறுதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆகோ ஓஹோன்னு போட்டாங்க, எங்களுக்கு அது எதுவுமே நடக்கலையே அப்படின்னு தயவுசெய்து நீங்கள் நினைக்காதீங்க. இந்த 20% செயல்படுத்துகிற விஷயத்தை தான் நம்ம வந்து வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை தாண்டி உங்கள் மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம். ஏகப்பட்ட விஷயங்களை நீங்கள் நடத்தலாமா நடத்தக்கூடாதா, செயல்படுத்த முடியுமா செயல்படுத்த முடியாதா, கடன் சுமையிலிருந்து மீண்டுருமா மீள முடியாதா அப்படின்னு நிறைய விஷயங்களை எதிர்கொள்ளலாம். சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் என்பது நடந்துருமா, இல்லை திருமண வாழ்க்கை போராட்டமாக இருக்குமா, காதல் திருமணம் நடக்குமா, அல்லது கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடுவோமா, என்னுடைய உறவு என்னை பலப்படுத்துமா, என்னுடைய கணவர் என்னை புரிந்து கொள்வாரா, அல்லது எனக்கேற்ற ஒரு மன வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிற நிறையா விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ள வச்சுருக்கலாம். ஆனால் அந்த அத்தனை விதமான விஷயங்களுக்கும் நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக 80% முழுமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விதமான மாற்றங்களுக்கான வழிபாடு, பரிகார முறைகள் எல்லாத்தையும் நான் சொல்ல காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு அனுப்பிடணும். அதற்கான செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். நீங்கள் ஓகே பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சரியான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க முடியும்.
மறக்காமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க ரெட்ரோ ஆன்மீகத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஜோதிடம் என்பது அனைவரிடமும் சென்றடையும். நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றமான விஷயங்களை நம்ம Retro Aanmeegam மூலமாக பல ஜோதிட வல்லுநர்கள் மற்றும் நானும் இந்த குழுவில் கலந்து உங்களுக்கு பதிவிட்டு வந்துருக்கோம். மேலான ஆதரவை கொடுத்து பொன்னான கருத்துக்களை கொடுத்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த நேயர்கள் உங்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.